என் அன்பு குழந்தையே, உன்னுடைய போராட்ட காலங்களெல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ நிம்மதியாக வாழலாம். இனி எல்லாமே சரியான நேரத்தில் உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். உனக்காக நீ ஆசைப்பட்ட எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கிவிடும் என் செல்லமே. உன் துயரங்கள் எல்லாம் முடிவுறும் நேரம் இது. உன் போராட்டங்கள் எல்லாம் முடிந்தே போய் உனக்கான சந்தோஷமும் இப்போது உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகப் போகின்றது. இன்று முதல் எல்லாமே உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசியோடு உன் குடும்பத்தை இனி நானே வழிநடத்திச் செல்லப் போகின்றேன். கவலை கொள்ளாதே என் செல்லமே. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் தான் துணையாக இருப்பேன். இனி நடக்கப் போவது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எடுத்த எல்லா முயற்சிகளுக்கும் இப்பொழுது மகத்தான வெற்றியை கொடுக்கப் போகின்றேன். இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு கொண்டும் அழுது கொண்டும் போராடிக் கொண்டும் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. நானே உன்னுடைய இல்லம் தேடி வரப்போகின்றேன். எனக்காக உன் வாசல் கதவை திறந்து வைப்பாயா என் தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருளையெல்லாம் போக்கி ஒளிமயமான எதிர்காலத்தை உனக்கு உருவாக்கி தரப்போகின்றேன். உன்னை தொடர்ந்து கொண்டிருந்த துயரங்கள் எல்லாமே இன்றோடு விலகி போகப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய பெருமாள் நான் உனக்கு கொடுத்த வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. உனக்கு துணையாய் நான் இருந்து உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை குழப்பங்களையும் சரி செய்து மனம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றப் போகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி நல்லதுதான் நடக்கும். உன்னோடு நான் இருப்பதால் உன்னுடைய எதிர்காலமே இனி மிகச்சிறப்பாக மாறப்போகின்றது. நடக்கப் போகும் எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும்படி நான் செய்து விடுகின்றேன் என் செல்லமே. மகிழ்ச்சியோடு இரு. நீ கண் இமையை மூடி திறக்கும் அந்த நொடி பொழுதிலேயே நீ கேட்ட வரத்தையெல்லாம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்காக யாருமில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே என் செல்லமே. உன்னோடு பேசவும், உனக்கு ஆறுதல் சொல்லவும், உனக்கு துணையாக இருந்து உதவியை செய்யவும், உன்னுடைய மனதில் இருக்கும் பாரத்தை பகிர்ந்து கொள்ளவும், உனக்கு அன்பான அழகான அப்பாவாக உன்னுடைய பெருமாள் நான் இருப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். எத்தனை இடர்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்களும் சோதனைகளும் உன் வாழ்க்கையில் வந்தாலும், நீ எதிர்பார்த்த விஷயம் கால தாமதம் ஆனாலுமே கூட நான் ஒருபோதும் அதை செய்து முடிக்காமல் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன் என் செல்லமே. வாடிப்போய் இருக்கின்ற உன்னுடைய முகம் கண்டு உனக்கு ஆறுதல் சொல்வதற்காகத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். ஆனால் ஆறுதல் சொல்வதோடு நான் நின்று விடமாட்டேன். நீ எந்த குறையும் எந்த தவறும் செய்யாமல் இருக்கும்போது எதற்காக உன் வாழ்க்கை இப்படி போராட்டம் நிறைந்ததாக இருக்க வேண்டும்? அத்தனையையும் மாற்றியமைத்து உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த வசந்தத்தை கொண்டு வரப்போகின்றேன். அழகாய் மலர்ந்திருக்கும் மலர் போல உன்னை சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு வாழ வைக்கப் போகின்றேன் என் செல்லமே.
உனக்காக நான் இருக்கும்போது உன்னை தொடரும் துயரங்களெல்லாம் இப்பொழுதே விலகிப் போய்விடப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை நான் சரி செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. நீ அனுபவித்த துயரங்களே போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் அளவுக்கு அதிகமாகவே உனக்கு கொடுத்தருளப் போகின்றேன். நீ அனுபவித்த துன்ப காலமும் கஷ்ட காலமும் போராட்ட காலமும் எல்லாமே முடிந்துவிட்டது. பயப்படாமல் இரு. நடந்து முடிந்த எல்லாமே நன்மைக்குதான் என நம்பு. இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகான நாட்களாகத்தான் இருக்கும். உனக்கான பொற்காலத்தை நானே உருவாக்கிவிட்டேன் என்றெல்லமே. இனி நீ எதிர்பார்த்தவாறே உனக்கான நல்லது நடக்கும்படி காலம் கனிந்து வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றது. நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என் பாதம் நாடி தொட்டு வணங்கி வந்துவிட்டாய். வாடிப்போய் இருக்கின்ற உன்னுடைய முகம் கண்டு இந்த நொடி உன்னை தேடி ஓடி வந்த நான் நீ கேட்ட வரம் கொடுத்து உனக்கு அருள் செய்து ஆசீர்வதிக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எதையெதையோ நினைத்து இப்பொழுது கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றாய். கண்களை திறந்து பார், நான் உன்னுடன் தானே இருக்கின்றேன். ஏன் அது சரியாகாது என்று நினைத்து யோசிக்கின்றாய்? அத்தனையையும் சரி செய்து உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். யார் உன்னை விட்டு சென்றாலும் நான் உன்னை விட்டு ஒரு அடி கூட செல்ல மாட்டேன் என்றெல்லாமே. நீ தோல்வி அடையும் போது உனக்கு ஆறுதல் சொல்வதற்கும், நீ கீழே விழும்போது உன்னை தாங்கி பிடிக்கவும், நீ தனியாக அழும்போதெல்லாம் உன்னுடைய கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. நீ கேட்டதையெல்லாம் கிடைக்கப் பெற்று சிறப்போடு வாழப் போகின்றாய். விடியலுக்காக காத்திருக்கும் உன்னுடைய வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தரப்போகின்றேன். அப்பா, நீங்கள் என்னுடைய கூடவே இருக்கும் போதும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று என்னிடம் கேட்கின்றாய். குழந்தையே, உன்னுடைய சோதனைகள் அனைத்துமே உன்னை ஒரு நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை உனக்கு கற்றுத்தரும். எல்லாம் விரைவில் சரியாகும், கவலைப்படாதே. மகளே, எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிடுவேனா? இதன் பிறகு உனக்கு நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன்னுடைய உள்ளத்தில் இருக்குமாயின் உலகமே உன்னுடைய காலடியில் கிடக்கும். உனக்கு வருவதாக நீ நினைக்கும் நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருவது என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்.
உன்னை மேம்படுத்துவதற்காகவே இவற்றையெல்லாம் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே குலதெய்வமாக வழிபடுவாய். எந்த நிலையிலும் உன்னுடைய அப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை உன்னுள் வர வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தால் என்ன, எல்லாவற்றையும் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று எண்ணிக்கொள். கவலைப்படாதே, உன்னுடனே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இனி நடக்கப் போவது எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கும். கலக்கம் வேண்டாம் கண்மணி, சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் பயப்படாதே. என் குழந்தையே, உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் நான் அறிவேன். என்னுடைய கண்கள் உன்னை பார்க்கும் போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. விதியால் நிர்ணயிக்கப்பட்டதையும் உன்னுடைய பக்தியால் உன்னால் வெல்ல முடியும். துரோகங்களால் வீழ்ந்தாய், பிரிவுகளால் உடைந்தாய், வார்த்தைகளால் காயப்பட்டாய், கண்ணீரால் நனைந்தாய். ஆனால் என்னுடைய கரம் உன்னை தொட்டதால் இன்னமும் என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் தைரியமாக வாழ்கின்றாய். யார் உன்னை கைவிட்டாலும் உன்னுடைய அப்பா என்றும் உன்னை கைவிட மாட்டார் என்று முழுமையாக நம்பு.